ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. தனா விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து குரு கிட்ட வந்து மாயா வந்து சொல்லிடுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத மாயா, எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அந்த கார்த்தியை பற்றின விஷயத்தை பற்றி நீ கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த குடும்பத்துக்கு கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்புன்னு குரு வந்து மாயா கிட்ட வந்து சொல்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஜானகி பெரியம்மா மேலே வந்து பெரியப்பா பேசவே இல்லைன்னாலும் அவ்வளோ தூரம் அன்பு பாசத்தோடு இருக்காங்க. இனிமையாவது இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணாமல் திருந்தி வாழ பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே ஜானகி வராங்க. எங்கே பெரியம்மா அப்படின்னோடனே, இல்லை எனக்கு தாலி செயின்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க உங்கள் பெரியப்பா, இன்னமும் அவர் மனசில் நான் தான் இருக்கேன்னு நினைக்கிறப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, அதான் சாமிக்கிட்ட போய் நன்றி சொல்கிறத தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. பார்த்தீங்களா, அந்த நல்ல மனசுக்கு இவ்வளோ தூரம் அப்பாவியாக இருக்காங்க, அவங்களுக்கு துரோகம் செய்யலான்னு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு, இனிமையாவது ஒழுங்காக இருக்க பாருங்கள் இந்த குடும்பத்தில் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. எல்லாம் நேரம் பத்மா வந்து சொல்கிறாங்க, இவெல்லாம் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஆயிட்டமே அப்படிங்கிறப்ப அந்த நகையை நீ தான் எடுத்தியா அப்படின்னு வந்து பத்மா வந்து பார்வதி கிட்டே கேட்டோன்னா, ஆமாம் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ நகை எப்படி மாறுச்சு அப்படின்னா, அது எனக்கு இன்னமும் புரியாத புதிராக தான் இருக்குது, இனிமேல் எது செய்கிறதாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய் அப்படின்னு சொன்னோன்னா, சரி அதெல்லாம் போகட்டும், இப்போ இந்த மாயாவை வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டோன்னா, அதுக்கு ஒரே துருப்புச்சீட்டு தனா தான். தனா நினச்சா யார் வேணாலும் செய்ய முடியும். ஏன் இப்போ ரகுராம அண்ணன் நினச்சா கூட செய்ய முடியாது. ஆனால் தனா நிச்சயமாக கதிரை வச்சு ஏதாவது ஒரு திட்டம் போட்டோன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக கோவத்தில் வந்து வெளியில் துரத்திடுவா, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக குரு கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே மாயா கிட்ட வந்து தனியாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனோன்னே பேச ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக வந்து பத்மாவும் பார்வதியும் கேட்குறாங்க, மாயாவை தனியாக அழைச்சிட்டு போய் கேள்வி கேட்குறாரு அப்படிங்கிறப்ப, நம்ம அன்றைக்கி சொன்னோம்ல வீட்டில் வந்து மாயாவும் ஜானகியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை கேள்வி கேட்குறதுக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு சொன்னப்ப எனக்கும் அதே சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மாயா கிட்ட வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, தனாவும் கார்த்திக்கும் வந்து காதலிச்சாங்களா, அது உண்மைதானா அப்படின்னு கேட்டோன்னே, ஏன் கேட்குறேன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து அந்த மாதிரி தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் சார், அது என்னமோ உண்மை தான். பட் ஆனால் எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு திடீர்னு நீங்கள் சொல்லி தானே வந்து கதிரை வந்து கல்யாணம் பண்ண தாலியை எடுத்து கொடுத்து நீங்கள் தானே, அப்படி இருக்கும்போது காதலிச்சவங்களை சேர்த்து வைக்காமல் நீங்கள் எதுக்காக வந்து கதிரை கட்ட சொன்னீங்க அப்படின்னு கேட்குறேன், நான் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இதில் என்ன சார் இருக்குது, அவன் வந்து ரொம்ப மோசமானவன் கார்த்திக்கு, அவனை பற்றின விஷயம் எல்லாம் வந்து எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, அது எல்லாத்தையும் வீட்டில் சொல்லி தடுத்துருக்கலாம்ல, நான் எவ்வளோ சொல்லி முயற்சி பண்ணி பார்த்தேன், ஆனால் யாருமே நம்ப மாட்டேன்ட்டாங்க, எனக்கு கடைசி நேரத்தில் வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில, என் தங்கச்சியை தனாவோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன், கதிர் ரொம்ப நல்ல பையன் சார், அவன் எல்லா விஷயமும் தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் கார்த்திக்குனால வந்து தனா வாழ்க்கை வந்து வீணாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் தாலி கட்டினா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ நீங்கள் நல்லது தான் செஞ்சுருக்கீங்க இல்லையா இந்த குடும்பத்துக்கு, அதை ஏன் வந்து நீங்கள் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் நினச்சிருந்தா சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லாமல் வந்து பழியை தூக்கி உங்கள் மேலே போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், இந்த விஷயத்தை வந்து ரகுராம் பெரியப்பாவால் தாங்கிக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து அவங்களா பார்த்து வச்ச மாப்பிள்ளைய வந்து ரொம்ப மோசமானவன் அப்படிங்கிற விஷயமும் தெரிஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி தன்னோட பொண்ணு வந்து காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கிற விஷயமும் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சுட்டா அவர் வந்து மனசு ரொம்ப வருத்தப்படுவார். அதுக்காக தான் நான் எல்லாத்தையும் வந்து என் மேலே பழியை போட்டுக்கிட்டாலும் பரவாயில்லன்னு இவ்வளோ விஷயம் செஞ்சுருக்கேன், யாருக்கிட்டையும் இதை வந்து சொல்லிடாதீங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே, நான் ஏன் சொல்ல போகிறேன் மாயா, விடு, அதெல்லாம் போகட்டும். நான் ஒரு விஷயம் முக்கியமானது கேட்கணும் அப்படின்னு. ஆமாம், நீ வந்து அந்த லெட்ரு வந்து கொடுத்தாங்களாமே, அந்த லெட்ரு நீ தானே வாங்கின தனாக்கு பதிலாக, அதில் என்ன எழுதியிருந்ததுன்னு கேட்டோன்னா வந்து இந்த பக்கம் மாயா வந்து லைட்டாக தடுமாறினோன்னே, அதில் வேறு ஒன்றும் இல்லை சார், அதில் ராத்திரி 10 மணிக்கு வரணும் தனா வா அப்படின்னு மட்டும்தான் எழுதிருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ பண்ண வீட்டுக்கு கிளம்பி போனாங்களா தனா? தனா கிட்ட நான் இந்த லெட்டரையே சொல்லலை விஷயத்த, தனாக்கு பதிலாக நான் தான் கிளம்பி போனேன். அப்போ நீங்கள் வந்து பண்ண வீட்டுக்கு போனீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, சேச்சா நான் ஒன்றும் போகலை சார், அங்கே போகிறதுக்காக கிளம்பி போனேன். அப்போ மறுபடியும் திரும்பி பாதியிலே வந்துட்டிங்களா? ஆமாம் சார், பாதியிலே வந்துட்டேன். ஏன்னா பெரியம்மா வந்து இந்த நேரத்தில் அவங்க வீட்டுக்கெல்லாம் போனால் சரியாக வராது, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஜானகியம்மா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி அது போகட்டும், அதுக்கப்புறம் உடனே வீட்டுக்கு வந்துட்டிங்களா என்ன? வீட்டுக்கெலாம் வரல சார், பக்கத்தில் கோயிலில் வந்து திருவிழா நடந்துகிட்டு இருந்துச்சு, அதனால் அங்கேயே நாங்கள் இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் தான் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போகட்டும், நான் சும்மா ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன் மாயா, மற்றபடி நான் இந்த எந்த ஒரு விஷயத்தையும் தனா பற்றின கதிர் தாலி கட்டினதெல்லாம் வந்து நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். எனக்கும் இந்த குடும்பத்தில் வந்து ரகுராம் தான் என்னை படிக்க வச்சார்ல, அதுக்காகவாவது நான் கடமையாக உண்மையாக இருப்பேன், இந்த கௌரவத்தை வந்து நானும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறப்ப ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. அப்போ தான் வந்து தனா வராங்க. தனா வந்தோடனே தனா கிட்ட வந்து போட்டு விட்றாங்க, இந்த மாதிரி வந்து கதிர் கார்த்தியை காணும்ல, அதனால தான் வந்து விசாரிக்கிறாப்புல, மாயாவும் சரி கதிரும் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்களா என்னென்னு அவருக்கு சந்தேகம் வந்திருக்கு, அதான் இந்த மாதிரி கேள்வியெலாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதியும் பத்மாவும் ஒரு ஃபோட்டோகிராஃபர் கடைக்காக கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் கடைக்கு வந்தோன்னே, வாங்கம்மா என்னம்மா வேணும், ஃபோட்டோ எடுக்கணுமான்னு கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, தனா ஃபோட்டோவையும் இந்த பக்கம் கதிர் ரெண்டு பேர் ஃபோட்டோவையும் சின்னதாக ஒரு ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்குது, அதை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இதை வந்து பெருசு பண்ணி ஒரு ஃப்ரேம் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரிம்மா 1500 ரூபா ஆகும் அப்படின்னு சொல்கிறப்ப, அவ்வளோ ஆகுமா அப்படின்னோடனே, ஆமாம் கொஞ்சம் நிறைய வேலையெல்லாம் இருக்குது இல்லைம்மா, மெனக்கெட்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி பத்மா என்கிட்ட காசு இல்லை. பார்வதி வந்து உடனே காசு கொடுக்க சொன்னோன்னா காசை எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோகிராஃபர் வந்து வீட்டுக்கு வந்து கவர் போட்டு எடுத்துகிட்டு வர்றப்ப ஒரு 500 ரூவா சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி மாயா சொல்லி தான் வந்து கொடுத்தேங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் எப்படியாவது வீட்டுக்கு வர்றப்ப சொல்லிடுங்க அப்படின்றப்ப சரின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து இங்கே வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா என்ன இன்னும் நேரமாச்சு, இன்னும் அந்த ஃபோட்டோவையே வரவே இல்லையே அப்படின்னு ஒரே யோசனையோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் திரும்ப வந்து கால் பண்ணுறாங்க பத்மா வந்து, என்னப்பா இன்னும் ஆளை காணோம் அப்படின்னு வந்து கேட்டோன்னே, இந்த வந்துட்டுருக்கேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தனா கிட்ட வந்து ஒரு பார்சல் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னா வந்து ரமணி பாட்டி வந்து என்ன பார்சல் வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, என்ன பிரித்து பார்த்தா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி பிரித்து பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் கொடுத்தது அப்படின்னோன்னா மாயா தான் கொடுக்க சொன்னாங்க உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாயா எதுக்காக நம்மக்கிட்ட வந்து இந்த பார்சல் வந்து கிஃப்ட்டை கொடுக்க சொல்லியிருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க. பிரித்து பார்க்குறாங்க. பிரித்து பார்த்தோன்னே தான் தெரியுது இந்த பக்கம் கதிரும் ஃபோட்டோவும் தனா ஃபோட்டோவும் ரெண்டு பேரும் ஒன்றா ஃப்ரேம் போட்டு ஒட்டியிருக்கு. இதை பார்த்தோன்னே செம கோவம் வந்துடுது தனாக்கு. பாட்டி பார்த்தீங்களா, வேணுன்ட்டே வந்து நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயமும் இவன் வேணுன்ட்டே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறப்ப வந்து மாயா அங்கேருந்து வராங்க. வந்தோடனே ஏன் மாயா இப்படிலாம் பண்ணுற, அவள் தான் கோவப்படுறான்னு தெரியுதுல, நீ அவள் கோவத்தை கிளறுற மாதிரி நீ எதுக்காக பண்ணுற அப்படின்னோடனே சத்தியமாக எனக்கு என்ன சொல்கிறீங்கன்னே புரியவே இல்லை பாட்டி அப்படின்னு சொன்னோன்னே தனா அந்த ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. அதை காட்டினோன்னே வந்து நான் எதுவும் செய்யலை, எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது அப்படின்னு மாயா எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக பரபரப்பாக முடிச்சிருக்காங்க.